உலகத்தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் இலங்கையிலிருந்து மகேஸ்வரன் தீபன். இன்றைக்கு பிகினராக இருக்கக்கூடிய உங்களுக்கு, அதாவது ஆரம்ப நிலையில் இந்த கீபோர்டை பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்க உங்களுக்கு ஒரு முக்கியமான ரெண்டு விஷயத்தை வந்து விளக்க போகிறோம். இது முக்கியமாக தேவைப்படும். அதாவது நீங்கள் ஒரு கீபோர்டை பார்த்தீங்கன்னா சாதாரண கீபோர்டு இருக்காது, ஆனால் ஒரு விலை கூடிய மிடியாக இருக்கலாம். மிடி வந்து விலை குறைஞ்சது, ஆனால் தகுதி கூடியது. அடுத்தது பெரிய பெரிய வகையான கீபோர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இடது பக்கம் ரெண்டு வகையான கீஸ் இருக்கும். அது என்னன்னு சொன்னால் மாடுலேஷன் ஒன்று இருக்கும். நீங்கள் பார்த்து அதுபோல் பிச் பெண்டிங் இருக்கும். சில ஹோ கீபோர்டில் பார்த்தீங்கன்னா ஒரே கீக்குள்ளே ரெண்டு ஆப்ரேஷன் இருக்கும், அதை பண்ணுவாங்க. ஸோ இதை பயன்படுத்தி பல விதமான இசைக்கருவிகளை இலவாயும் வாசிக்கிறாங்க. அதே நேரம் சில விஷயங்களுக்கு தேவைப்படுறல. அப்போ பிகினராக இருக்கக்கூடிய உங்களுக்கு இது தேவைதானா, இதனுடைய அவசியம் என்ன, இது என்னத்துக்கு வச்சிருக்கிறாங்க, இதை எப்படி உபயோகிக்கலாம் போன்ற சில விஷயங்கள் நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துகிறேன். இது ஒரு நல்ல தெளிவான வீடியோ அமையும் நான் எதிர்பார்க்குறேன். இப்போ நீங்கள் பாருங்கள், இதில் வந்து ஒன்றை பார்த்தீங்கன்னா இப்படி போகும், இப்படி தள்ளுற நேரம் ஒரு பொசிஷனில் ஒர்க் பண்ணும். அடுத்தது இந்த சைட், அடுத்தது இந்த சைட். இது வந்து ஏறு வரிசையில் போகும், இது இறங்கு வரிசையில் போகும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் ஒரு கீயை நான் வாசிக்க போகிறேன்னு வச்சுக்கொள்ளும். சாரி, இந்த கீயை வாசிக்கிறேன்டா. இப்போ இதே கீயை திரும்ப நான் இதை ப்ரெஸ் இஞ்சால ப்ரெஸ் பண்ணி போட்டு வாசிச்சேன்டா, அப்போ இது காட்டுது பாருங்க. இது இன்னும் கிளியராக உங்களுக்கு காட்டுறேன்டா. இந்த பாருங்க, இதே விஷயத்த அப்போ ஒரு நோட்டில் ஒரு நோட்டு இறங்கி ஏறுறது தான் அது. இங்கே பாருங்க, அப்புறம் ஒரு காஃப் நோட் வந்து கூடி குறையிற மாதிரி. இப்போ இதே இதை ஃபுல்லாக இழுக்கலாம். இதே இதை வேறொரு இதில் வாசிச்சு காட்டுறேன் பாருங்க, ஸ்ட்ரிங்ஸில். இப்போ இதில் வந்திருக்க பிரச்சனை என்னன்னா, இது வந்து மாடுலேஷன் சொல்கிறேன், முன்னுக்கு தள்ளுறது ஒரு சவுண்ட் உண்டு. இப்போ இப்படி இருக்கிறது இழுபடுற மாதிரி ஒரு சவுண்ட் கேட்கும் பாருங்க. வேற ஒரு சவுண்டை காட்டுறேன் பாருங்க. இதுக்கு பிள்ளைங்க இந்த சவுண்ட் பாருங்க. இதே இது பிச் பிச்சையும் பெண்ட் பண்ணுது மாடுலேஷன், அதாவது சவுண்டை வந்து கொஞ்சம் இழுத்து விடுற மாதிரி சஸ்டெயின் பண்ணுற மாதிரி. இதாவது ரெண்டு வேலை. இது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏண்டா இந்த கீபோர்டு ஒன்று வாங்கக்கூடாது தேவையா இல்லையா அப்படின்னு சொல்கிற நேரம் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையே வார எல்லாருக்கும். இப்போ இந்த இந்த செக்ஸை போன அதுகளெல்லாம் இது பிச்சில் மாற்றம் ஏற்படுத்தாது, இது டோனை மட்டும் மாடுலேட் பண்ணும். இந்த மாடுலேஷன் இது வந்து பிச்சை அப்போ இந்த பிச்சை வந்து முன்னுக்கு பின்னுக்கு மாற்றுறதுக்கு இது பயன்படுது. இது வந்து மாடுலேஷன் பண்ணுது, சஸ்டெயின் ஆகி சவுண்டு இழுக்கிறதுக்கு தான் இது பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் சில கீபோர்டு ரெண்டு பேண்டாக இருக்கும். இது ரோலேண்ட் மற்றது கோக் போன்ற இந்த கீபோர்டுகள் எல்லாம் ஒன்றுமே பாருங்க வாய்ச்சு கொண்டே அந்த மாடுலேஷன் பண்ணலாம். இப்போ இப்படி ஒரு சுற்று சுற்றலாம். ஸோ இந்த வசதி இதில் இருக்குது. சிலதில் வந்து ஒரு ஒரு ஜோஸ்டிக்ஸ் மாதிரி ஒரு ரவுண்டாக இருக்கும், அதுக்கும் இப்படி முப்பரிமாணத்தை சுற்றக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இது ஒரு சில வகைகள் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பாருங்க, இது ஒரு அமைப்பு, இதில் நிற்கிறது இது ஒரு விஷயம். இது நிற்கிறதோட சேர்த்து மாடுலேஷன் பண்ணுறது ஒரு வகை. ஸோ இப்படி அந்த ஒரு ஒரு டோன்ஸுக்கு ஏற்ற மாதிரி இந்த விஷயங்கள் மாறுபடும். இப்போ இது வந்து இதே விஷயத்தை நம்ம மிடின்றது இதில் இருந்து நம்ம கன்வெர்ட் பண்ணி கம்ப்யூட்டரில் யூஸ் பண்ணுற நேரம் இது இதுக்கேற்ற மாதிரி மாறும். ஸோ இதுதான் இதில் இருக்கிற முக்கியமான விஷயம். ஸோ இதை சொல்கிறது பிச் பெண்டிங், அடுத்தது மாடுலேஷன். ஸோ இப்படி அசைக்கிற நேரம் இது பெண்டிங், பிச்சை பெண்ட் பண்ணுது, முன்னுக்கு பின்னுக்கு பெண்ட் பண்ணுது. இது இப்படி அனுப்புற நேரம் இது மாடுலேஷன் பண்ணுது. ஸோ இதை வச்சு கொண்டு தான் சவுண்ட் டிசைனிங் அது சம்மந்தமான விஷயங்கள் இது நிறைய யூஸ் பண்ணுவாங்க சாஃப்ட்வேரில். ஸோ இது கீபோர்டில் பொதுவாக இப்போ வார நல்ல பிராண்டான, அதாவது ப்ரொஃபஷனல் கீபோர்டு எல்லாத்துக்கும் இந்த வசதி இருக்கும். ஸோ இது ஒரு ரோலாண்டுக்குரிய மாடலாக இருக்கிறால இதுக்கு இருக்குது. இந்த வீடியோவில் இணைந்திருந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.